இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு ஒரு ஞானியர் ஏன் இல்லை ஒரு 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 அறிஞர் வச்சுங்களேன், அவங்கெல்லாம் ஒரு பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு தீர்வு காண வச்சுங்களேன், அந்த பிரச்சனை பிரச்சனையினுடைய மூலம் எங்க அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த பிரச்சனையுடைய வழித்தடத்தை விட்டுட்டு அந்த பிரச்சனையுடைய மூலம் எங்க இருக்கு, அந்த மூலத்தை இல்லையா, அந்த மைய புள்ளி, அந்த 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 ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்லலாமா? சொல்லலாம். ஒரு சிக்கல் வருதுன்னா அது எங்க ஆரம்பிச்சது, ஏன் ஆரம்பிச்சது, என்ன அந்த புள்ளி, அதை கண்டறிந்து அந்த புள்ளியை நீக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் பிரச்சனையில சிக்கவே முடியாது, சிக்க மாட்டோம் நம்ம. அந்த மூலத்தை கண்டறிவது என்பதுதான் ஞானம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு அதுக்கான என்ன, எங்க ஸ்டார்டிங் பாயிண்ட், ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சு, அந்த மைய கருவை, அந்த புள்ளியை க நீ கண்டுபிடிச்சிட்டு வச்சுக்க, அதை மட்டும் இனி நடக்காம நீ பார்த்துட்டு வச்சுக்க, இனி உன் வாழ்க்கையில எந்த தவறும் செய்ய மாட்டேன், குறிப்பா அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படி வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறது என்பது சற்று சவாலான விஷயம், ஆனால் எளிய விஷயம். கொஞ்சம் நீங்களே உள்ள போயிட்டு உள்ளார அதை யோசிச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ஏன் நடந்துச்சு இந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு மூலம் என்ன? இப்ப சொல்ல போற விஷயங்கள் இதானே தெரியாதது என்று நம்ம ஈஸியா சொல்லிடலாம். ஆனால் இதை கண்டறிய எத்தனை ஞானிகள் தவணாங்க தெரியுங்களா? சின்ன உதாரணம் பாருங்களேன். ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான், என்ன காரணம்? இதைத்தான் கண்டறிய ஒரு மகான் உட்கார்ந்தார் ஒரு மரத்தடியில. உட்காந்துட்டு ரொம்ப தியானம் பண்ணாரு. என்ன காரணம் மனுஷன் ஏன் கஷ்டப்படுறான், துன்பம் ஏன் படுறான் அவன்? இதை உட்கார்ந்து தியானித்து, ஓஹோ மனுஷன் இவ்வளவு துன்பப்படுறான்னா அதற்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னாரு.
உதாரணத்துக்கு அவர் தான் புத்தர் பெருமான்னு சொல்லுவோம் நாம. ஆசையே துன்பத்திற்கு காரணம். மனுஷன் ஆசைப்படுறான், எது ஒன்றுமேலே இருக்கலாம். அந்த ஆசையே பேராசையாக மாறி அவன் தவறு செய்து துன்பப்பட்ட அவன் வாழ்க்கையில அழிவு சந்திக்கிறான், அவமானம் சந்திக்கிறான். அப்போ ஒருத்தன் மனுஷன் வாழ்க்கையில துன்பப்படுறான், கஷ்டப்படுறான், அவமானப்படுறான், அசிங்கப்படுறான்னா அதற்கு அவன் அவன் பட்ட அந்த ஆசைதான் காரணம் என்று புத்தர் பெருமான் சொன்னார். சொன்னாரா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை நீக்கினால் துன்பமின்றி வாழலாம் சொன்னார். இது புத்தர் பெருமானுடைய ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு ஞானியினுடைய ஒரு ஒரு கண்டுபிடிப்பு இது. இப்ப நமக்கு வந்து ஈஸியா தெரியல, தியானம் தெரியாது நமக்கு, அது நமக்கு தெரியும், அவர் சொன்னதான் நமக்கு தெரியும், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால ஒரு கண்டுபிடிக்கிறது என்பது ரொம்பவும் அது பெரிய விஷயம் அது. அதே போல இன்னொரு விஷயமும் உண்டு. மனுஷன் ஏன் தவறு செய்யறான், மனுஷன் ஏன் துன்பப்படுறாங்கிறது அவருடைய கண்டுபிடிப்பு. இன்னொன்று ஒன்று, மனுஷன் ஏன் தவறு செய்யறான், மனுஷன் தவறு செய்யறதுக்கு என்ன காரணம், மனுஷன் பாவம் செய்யறதுக்கு என்ன காரணம்? நல்ல பாதையில போயிட்டு இருக்கிறான், அவன் ஒரு பாதையை விட்டு விலகி தவறான பாதையில போறான், ஏன் காரணம்? அதுல மிக முக்கியமான கரு எதுன்னா அவனுடைய பயம். பயம் மிக முக்கியமான காரணம் அவன் தவறு செய்யறதுக்கு. உதாரணத்துக்கு இப்ப அரசு ஊழியர்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய திரைப்படத்துல பார்ப்போம் இல்லையா, நிறைய சினிமாவில் பார்ப்போம். நம்ம அவங்களுடைய பிள்ளையை பிடிச்சி மா ரவுடி அது வில்லங்களை பிடிச்சி வச்சுக்குவானுங்க. வர புள்ள உனக்கு உசுரோடு வேணும்னா நான் சொல்கிறத நீ செய், நான் சொல்கிற பேப்பரில் கையெழுத்து போடு, ஏதாவது. அப்போது தன்னுடைய குடும்பம் என்ன ஆகுமோ அந்த பயத்தில் என்ன பண்ணுறான், அவன் தவறு செய்கிறான். இது மிரட்டலுக்கு பயந்து இன்னும் நிறைய காரியங்கள். அப்போ பயம் என்பது தவறு செய்வதற்கு காரணம். நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, நம்ம குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, நம்ம பிள்ளைங்களை பன்னெண்டு பிள்ளைகள் ஏதாச்சும் ஆயிடுமோ, நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ. உதாரணத்துக்கு நம்முடைய உடம்புக்கு உடம்புக்கு ஏதாவது நம்ம உடம்பு நம்ம வெட்டிடுவாங்களோ, குத்திடுவானுங்களோ, நம்மளை அழிச்சிடுவானுங்களோ, இல்லை நம்மளுக்கு பெயர் கெட்ட பேர் ஆயிடுமோ. சொல்றது புரியுதுங்களா? இது வந்து உடம்புக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய கௌரவத்திற்கு ஏதாச்சும் ஆயிடுமோ. இந்த பயம் இருக்கிறது, இந்த பயம்தான் பாவத்திற்கு அச்சாணியாக அமைகிறது.
அப்போ ஒரு மனுஷனுக்கு இந்த பயத்தை நீக்கிவிட்டால், இந்த பயத்தை எடுத்துக்கிட்டா பாவம் செய்ய மாட்டாங்க. ஸோ அது புரியுதா உங்களுக்கு? இதுதான் அச்சாணி, இதான் அந்த அந்த சென்டரிங் பாயிண்ட். எவன் ஒருவன் பயப்படாம இருக்கணும், நான் எதுக்கே பயப்படணும், மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை என்று எப்போது ஒருவன் பயத்தை விட்டு வாழுகிறானோ அப்பொழுது அவன் பாவம் செய்ய மாட்டான். எனக்கான பரிசு ஆண்டவர்கிட்ட இருக்குது. பவுலுடைய வார்த்தை. எனக்கு ஆண்டவர் வாழ்க்கை கொடுத்தாரு. அந்த வாழ்க்கையில் நான் நல்லபடியா ஓடி முடிச்சிட்டேன். எனக்கு இப்ப வெற்றி வாகை காத்திருக்குது. எனக்கு பயம் கிடையாது, என் தவறு செய்யல நான். இதை போல் நாமே வாழ முடியாது. அப்போ இந்த பயத்தை நீக்கிவிட்டால் மனிதன் பாவத்திலிருந்து தப்பிச்சு வாழ்வான், பாவம் செய்யாம வாழ்வான். அந்த ஒரு யுக்தியைத்தான் ஏசப்பா இன்னைக்கு நமக்கு சொல்றாரு. புரியுதுங்களா? முக்கியமா பாருங்களேன், மனுஷன் தப்பு செய்யறான், அதுல நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ, நம்ம உடம்ப நம்ம பாதுகாத்துக்கணும், நம்ம உடம்பு வந்து மிக சொகுசா வாழணும், நம்ம உடம்பு சொகுசா வாழ முடியாம போயிடுமோ, நம்ம உடம்பு அப்படியே நோகக்கூடாது, அப்படியே ஜாலியா அப்படியே வாழணும். அப்ப என்ன பண்ணணும்? கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சா ஒரு நாளைக்கு நூறுரூபா தான் கிடைக்குது. நம்முடைய உடம்பு சொகுசுக்கு, உடம்பு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு, உடம்பு ஜாலியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? திருடு தான் ஆகணும், போய் சொல்லி தான் ஆகணும், அடுத்தவங்க காசை கொள்ளடிச்சு தான் ஆகணும். புரியுதுங்களா? மனுஷன் உடம்பு தன் உடம்பை பற்றி பயப்படுறான் அவன். நான் எப்படி சொகுசா இருக்கிறது, சொகுசா இருக்க முடியாமல் போயிடுமோ, நான் இந்த ஒரு நாளைக்கு இங்கெல்லாம் தங்க முடியாது, ஒரு நாளைக்கு அங்கே போ, அந்த அப்ராட் அங்கே போய் ஊர் சுற்றணும், இங்கே போய் சுற்றணும், இந்த போகணும், நம்ம சுத்த சுத்த முடியாமல் போயிடுமோ, உடம்பு மகிழ்ச்சி. புரியுது உங்களுக்கு? இந்த பயம் தவறு செய்ய தோணுது. ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பாதிக்க முடியும், எனக்கு பத்தாயிரம் வேணும். அப்போ என்ன பண்ணுறது? திருடு, லஞ்சம் வாங்கு, கொலை பண்ணு, கொள்ளை அடி. புரியுதுங்களா? இந்த அச்ச உணர்வு நம்முடைய பாவத்திற்கு கொண்டு நம்ம தள்ளுறதுக்கு மிகப்பெரிய காரணம். இதைத்தான் ஏசப்பா சொல்றாரு பாருங்க, முதல் வார்த்தையில சொல்றாரு. பவுல் கொரிந்து நகர்ல இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கிரேக்க தலைநகருக்கு ஏத்தன்ஸ்ல இருந்தாரு. அங்க என்ன பண்ணாங்க பவுலடிகளாரை? ஏத்தன்ஸ்ல அரையோப்பாக மன்றத்திலே நான் முன்னே சொல்லியிருக்கேன். நான் அரையோப்பா மன்றத்தில் அவர் உரையாற்றினார். அவர் அரையோ அரையோப்பாக மன்றம் மன்றம் என்பது ஒரு ஒரு ஐநா சபைக்கு சமமான ஒரு ஒரு ஞானிகள் அறிஞர்கள்லாம் நிறைந்த ஒரு சபை அது. அங்கே அவர் பணியாற்றினார், அவர் உரையாற்றினார். அவர் உரையாற்றி என்ன பண்றாங்க, அங்க அவருக்கு சில எதிர்ப்பு கிளம்பு பிரச்சனை வருது. என்ன பண்றாரு, அங்கிருந்து கொரிந்துக்கு வர்றார். இப்ப கொரிந்துல அந்த நிகழ்ச்சி கண்டினியூ ஆகுது. கொரிந்துல அவர் தங்கியிருக்கும் பொழுது இங்கே ஏசப்பா ஆண்டவர் அவருக்கு தோன்றாரு. முதல் வார்த்தையை பாருங்க, ஆண்டவர் பவுலுக்கு காட்சியில் தோன்றி அஞ்சாதே. நான் சொன்னேன் இல்லையா, பயம்தான் துன்பத்திற்கு காரணம், சார் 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 பாவத்திற்கு காரணம். உன்கிட்ட பயம் இருக்கும்போது நீ பாவம் செய்வ. பவுல் என்ன பண்ண, தன்னுடைய பிள்ளை ஏன்னா ஏன்னா இந்த உலகத்திற்கே ஒரு ஒரு புறவனத்தாருக்கு ஒளியாக பவுலை ஏற்படுத்தினார் ஆண்டவர். அந்த ஒளி பாவ வழியில பயணிக்க கூடாது. எந்த அளவுக்கு ஆண்டவர் கூட இருந்து அவர் தற்காத்து வச்சிருக்காரு பாருங்க. சொல்ற பாருங்க, அஞ்சாதே, பேசிக்கிட்டே இரு, நிறுத்தாதே, என்னுடைய வார்த்தையை அறிவிச்சுட்டே இரு, ஏன் பயப்படுற, நான் பார்த்துக்கிறேன், எவனும் உன்னை தொட முடியாது. சொல்ற வார்த்தையை கவனிக்கணும் பாருங்க, நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க, அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. இசைய வார்த்தை, அன்னை குழந்தையை அணைக்க மறப்பாலோ, சின்ன துன்பமும் நெருங்க விடுவாளோ, அன்னை உன்னை மறந்தாலும் உன்னை நானோ மறவேனே, அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன், அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன், அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. இல்லைங்களா? ஒரு குழந்தை, ஒரு பெத்த தாய் பிள்ளை மறப்பாளா? பால் குடிக்கும் தன் மகவே தாய் மறப்பாளோ? மறந்துடுவாளா? மறக்க மாட்டா. அது சாகும் தருவாங்க இருக்கட்டும், பிள்ளையை அரவணைச்சு தான் சாவு அம்மா. அந்த அளவுக்கு பெத்தவ பிள்ளை மறப்பாளா? அவளே மறந்தாலும் என் மகனே, என் மகளே, நான் உன்னை மறக்க மாட்டேன். எசையா வார்த்தை வார்த்தை இங்க சொல்றாரு பாருங்க, பவுலே அஞ்சாதே, பயப்படாத, பேசிக்கிட்டே இரு, எவன் வரான் நான் பார்த்துக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பார்ப்போம், நான் உன்னோடு இருக்கேன், இம்மானுவேல் கடவுள் நம்மோடு, நான் உன் கூட இருக்கிறேன். வார்த்தை. அப்போ ஒரு பிரச்சனை வருது பாருங்க அவருக்கு. ஏன்னா முன்னே சொல்லியிருக்கேன் இல்லையா, நல்லது சொன்னா எவனுக்கும் பிடிக்காது, நல்லது சொன்னா எவனுக்கும் பிடிக்காது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் நம்ம செய்யலாம், அது நல்லது நல்லதாக இருக்காது. அது நாம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் பேசணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன்னா அது நல்லதாக இருக்காது. நிச்சயமாக அது தப்பாக தான் இருக்கும். அது முழுமையும் நல்ல செயலாக நல்ல வார்த்தையாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது. ஏன்னா அடுத்தவனை திருப்திப்படுத்தா நீ பேசுகிற நீ, சரிங்களா, அது தப்பாக போயிடும். ஏசப்பா சொல்றாரு பாருங்க, பேசிக்கிட்டே இரு, நல்லதாக பேசுறாரு, நியாயத்தை பேசுறாரு, நீதியை பேசுறாரு. ஆண்டவரை முழுமையாக நம்புங்கள், ஆண்டவர் முழுமையாக நம்புங்க, ஆண்டவர் விசுவசிங்க, அவர் காட்டுற பாதையில போங்க, அவர் அவர் சொன்ன வார்த்தை செய் கடைபிடிங்க. நீங்க அப்படி கடைபிடித்தால் உங்கள் ஆன்மா ஈடேற்றம் பெறும்னு சொல்லிட்டு ஆனால் பவுல் தூய பவுல் சொல்றாரு. அது என்ன ஒரு வார்த்தையை சொல்றாங்க பாருங்க. கல் கல்லியோங்கிற ஒரு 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 ஆட்சி ஒரு ஆளுநர்கிட்ட போயிட்டு, அதாவது இவர் ஒரு யூதர், பவுல் ஒரு யூதர், யூதருக்கு யூதரை தான் எதிரிங்க பாருங்க, யூதருக்கு யூதரே தான் எதிரி. யூதர்களே அவரை பிடிச்சிட்டு போய் என்ன பண்றாங்க, அந்த ஆட்சி மன்றத்தை நிறுத்தி வச்சு அவருடைய குற்றச்சாட்டு பாருங்க பார்ப்போம். இவன் திருச்சட்டத்துக்கு எதிராக எதிரான முறையிலே கடவுளை வழிபடுற மாதிரி இவன் சொல்றான். இவன் இது மாபெரும் பாவம் என்று பவுலுக்கு எதிராக குற்றம் சாட்டுகிறார்கள். ஒருவேளை முன்ன சொன்னேன் இல்லையா, ஐயோ நம்மளை கோர்ட்டு கூட நிறுத்திட்டாங்க, நம்ம எவ்வளோ அசிங்கப்படுவோமோ, நம்மளை அவமானப்படுவோமோ, நம்மளை ஜெயில போடுவாங்களோ, நம்மளை கொடுமைப்படுத்துவாங்களோ என்று பவுல் பயந்திருந்தால் என்ன பண்ணுவாரு? ஐயோ இனி ஏசப்பா சொல்ல மாட்டேங்க, அவர் யாரும் நான் யாரோங்க, ஐயோ அவருக்கு தேவையில்லைங்க, நான் போறேங்க என்று அவர் மாற்று வழி சந் மாற்று தேர்ந்தெடுத்திருக்கலாம். புரியுதுங்களா? எனக்கு பயம் இருந்தால் நான் பாவ வழியில பயணிப்பேன். முன்னே சொன்னாங்க நான் பயம் இல்லையா பாவ வழிக்கு மிகப்பெரிய ஒரு காரண காரணி அது. ஒரு இன்னொரு காரியம் சொல்லுவாங்க, ராயப்பர் எடுத்துக்குவோம். நம்ம ஏசப்பாவே சிறைக்கு பிடிச்சிட்டு போறாங்க, கைது பண்ணிட்டு போறாங்க. ராயப்பர் என்ன பண்றாரு? ஏசப்பா பின் தொடர்ந்தே போறாரு. அந்த ஏசப்பாவை என்ன பண்றாங்க, சிறைக்கு அடிக்க குடும்பம் இவர் இவரை இவர்கிட்ட கேள்வி, நீங்க உன்னை ஏசப்பா கூட பார்த்துருக்கனே, இல்லையே, அவர் யாரே தெரியாது எனக்கு. ஏன் சொல்றாரு? பயம்.
அவர் பார்த்தே கிடையாது நான். நீங்க சொல்றது யார், நீங்க சொல்ற ஆள் யாருன்னு தெரியாது எனக்கு. மூன்று முறை ஏசப்பாவை யாருன்னே தெரியாதுன்னு மறுதளிக்கிறார். ஏன்? பயம். நம்ம சொன்னோம் இல்லையா, பயம் நம்மை பாவ வழிக்கு, ஆண்டவரை விட்டு விலகிய பாதைக்கு அழைத்து செல்லும். இது உண்மை. ஆனால் இங்க பவுல் பயப்படுற பாருங்க, இங்க போடா, இன்னைக்கு செத்தாலும் சாவு, நாளைக்கு செத்தாலும் சாவு இல்லையா? அவர் எதுவுமே பேசல, உட்காந்துருக்காரு பாருங்க, கம்முன்னு சொல்லிட்டு அப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. என்ன பண்றாரு அந்த கல்லி அந்த ஆட்சியாளர், ஐயா இது திருச்சட்டங்கிற ஏதோ பாவம்ங்கிற, இது மற்ற மற்ற கேஸெல்லாம் நான் விசாரிப்பேன் நான், இது வந்து இந்த மாதிரி வந்து உங்க பிரச்சனை போ அனுப்பிச்சு விட்டுறாரு. அவங்க என்ன பண்றாங்க பார்ப்போம், அவரை அடிச்சு தாக்குறாங்க பாருங்க. அதான் அவர் இருந்தாலும் பவுல் என்ன பண்ணல, பயப்பில்லை. உடனே அவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு இன்னொருத்தருக்கு போறாங்க பார்ப்போம் இல்லையா? இன்னொரு தொழுகை போற தலைவர்கிட்ட போயிட்டு சொத்து அவரை பிடிச்சி என்ன பண்றாங்க, அவருக்கு முன்பாக அவரை அடித்தார்கள், துன்பப்படுத்தினார்கள். புரியுதுங்களா? அந்த துன்பத்தின் மத்தியிலும் பவுல் தன் ஆன்மாவை காத்து கொண்டார். அது பவுலுடைய வார்த்தை தான் பாருங்க பார்ப்போம். ஒருவன் இந்த உலகத்தையே ஆதாயமாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பான் என்று அவனுக்கு பயன் என்ன? தூய சவேரியாரை மனமாற்றிய வார்த்தை. புரியுதுங்களா? இந்த உலகத்தையே நீ கையில வச்சுக்க, நீ உன் ஆன்மாவை இழந்துச்சுன்னா என்ன பயன் உனக்கு? பவுல் தன் ஆன்மாவை காத்துக் கொள்கிறார். பவுல் பல நாட்கள் அப்பயும் இவ்வளோ இதுல கொரிந்தியா கொரிந்தில இருந்துவிட்டு என்ன பண்றாரு அவர்? அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, சிரியாவுக்கு கப்பல் ஏறி செல்கிறார். சகோதர சகோதரிகளே, நமக்கு இதான் நமக்கு முக்கியம். பயம் இருக்கக்கூடாது. என்னாலும் என்கிட்ட இருக்காரு, ஏன்னா என்ன ஏசப்பா என்ன காப்பாற்றுவார். ஏனென்றால் அந்த உலகின் அரசர் அவர் தான். அந்த அரசருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா போதும், அவர் என்ன காப்பாற்றுவார், பயம் இல்லை. இந்த எண்ணம் வேணும். இன்னைக்கு திருப்பாருடைய பல்லவியா தானே, கடவுளே அனைத்து உலகின் வேந்தர், இந்த உலகெல்லாம் ஆட்சி பண்ணுறவர் அவர் தான். அந்த அரசருக்கு நான் பணிஞ்சு வாழ்ந்தா போதும். இந்த உலக அரசர்கள் ஏன், இந்த உலக மனுஷனுங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம். புரியுதுங்களா? இந்த உலக அரசர் எனக்கு அதுக்கு என்று நாம் அந்த அரசருக்கு, விண்ணக அரசருக்கு, இந்த ஆன்மாவை படைத்த அந்த அரசருக்கு நாம் பணிஞ்சு வாழ்ந்தா போதும். இந்த திருப்படம் தான் சொல்லுது இல்லையா? என்ன பண்ணுங்க நீங்க, இந்த இந்த அழியும் ஆண்டவருக்கு மக்களுக்கு ஆட்சியாளருக்கு என்ன பண்ணாதீங்க, நீங்க பயப்படாதீங்க என்று சொல்லுகிறார். இந்த எத்தனை நட்சத்திரத்துல பாருங்க பார்ப்போம். ஏசப்பா இன்னும் அழுத்தமா சொல்றார், இன்னும் அழுத்தமா சொல்றார்.
உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள், கஷ்டப்படுவீங்க, அவமானப்படுவீங்க, உங்க மூஞ்ச காரி துப்புவான், உங்களை இழிவான் பேசுவான், உங்களை கொலை பண்ண இன்னொரு இன்னொருத்தர் வரும் பாருங்க, உங்களை கொலை செய்வார்கள், அது கடவுளுக்கு ஏற்ற செயல்னு சொல்லுவாங்க. நற்செய்தியில் வருது பாருங்க, போன வாரம் வாசிச்சோம் நாம. உங்களை கொல்லுவார்கள், அது கடவுளுக்கு ஏற்ற செயல்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் துன்பப்படுவீர்கள். ஆனால் உங்கள் துக்கம், உங்களுடைய துயரம் மகிழ்ச்சியாக மாறும். நான் இருக்கிற தைரியமா இருங்க, இல்லையா? ஒரு பெத்த ஒரு ஒரு அம்மா என்ன பண்ணுவா, கர்ப்பிணியா கர்ப்பமா இருக்கும் பொழுது பயப்படுவா, ஐயோ பிள்ளை எப்படி பிறக்குமோ, வலி இருக்குமோ, கஷ்டம் இருக்குமோ என்று. அந்த முதல் பிரசவத்துல ஒரு தாய் படுகிற வேதனை அப்படி உண்மைதான், அது பொய் கிடையாது. இயேசுப்பா சொல்றாரு பாருங்க, அது பெற்று பிள்ளையை பெற்றெடுக்கும் போது அந்த வலின்னு பயப்படுவாங்க. ஆனால் அந்த அந்த வலியோடு தான் இல்லையா, ஒரு ஒரு பிரசவம் என்பது ஒரு தாய்க்கு ரெண்டாவது பிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளாம் ஆண், நாங்களாம் ஆண்களாக பிறந்துட்டோம். பெண் தாய் தாய்மார்களுக்கு நம்மளாம் கடமை கடமைனா என்ன வார்த்தையாது, அதெல்லாம் தாய்க்குடைய அந்த ஒரு நிலைக்கு, அந்த பிள்ளையை பற்றி பிரசவ வலிக்கு எதையும் நம்ம ஈடு சொல்ல முடியாது. அதுக்கு தான் நம்ம தாயின்னு சொல்றோம், அது தெய்வம்னு சொல்றோம் நம்ம அவங்கள. ஏசு சொல்றது பாருங்க, பிள்ளையை பெற்றெடுக்கும் போது வலின்னு நினைப்பாங்க, அந்த அம்மா கஷ்ட வலி கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த பிள்ளையை பற்றி பக்கத்தில் கடத்தும் பொழுது அந்த வலியெல்லாம் மறந்து போயிடும். அந்த குழந்தை அந்த பிஞ்சு கைகளை வச்சு அந்த முகத்தில் அம்மா முகத்தில் அப்படி ஒரு சிறு ஓவியம் வரையும், அம்மா அம்மா முகத்தில் அப்படி கோடு போடும். அந்த அந்த அதுக்கு அந்த பிள்ளையுடைய அந்த உணர்வை பார்த்தும் போது, தொட்ட பிள்ளை கையை முகத்தை கை வைக்கும்போது பெற்றவனுக்கு என்ன வலியா ஓடி வெங்காயமா ஒன்றுமே கிடையாது, அனைத்தையும் தாய் மறந்துடுவா. அதை போல நீங்கள் உங்களுக்கு வரும் துன்பங்கள் துயரங்களை அனைத்தையும் என்ன பண்ணுங்க, நீங்க பொறுத்து கொள்ளுங்கள். நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னா நான் இந்த உலகிற்கு மீண்டும் வரம் பார்த்தீங்களா, நான் இரண்டாம் வருகை வருகின்ற பொழுது என் கூட நீங்க இருப்பீங்க. அந்த விண்ணகம் என்கிற குழந்தையை நீங்கள் குழந்தைக்கு நீங்க நீங்க தாயா சொன்னீங்க, நீங்க சொந்தக்காரா இருப்பீங்க. அந்த விண்ணகம்ங்கிற அந்த விண்ணக மகிழ்ச்சிக்கு நீங்கள் உரிமையாளராக இருப்பீங்க. எனவே நீங்கள் இப்ப இருக்கிற இந்த துன்பத்துக்கெல்லாம் பயந்துடாதீங்க, பயந்து பாவ வழியில போயிடாதீங்க. உறுதியா இருங்க, நிலையா இருங்க, அஞ்சாமல் இருங்கள் என்று இயேசப்பா நமக்கு சொல்கிறார். சோர் சோர்களே, நாம் இந்த உலக காரியங்கள் மீது நாம் பயந்து விட்டால் நிச்சயமா நம்ம பாவ வழியில போயிடுவோம். நம்ம யோசிக்கலாம், இப்போ பிரதர் சொல்ல நல்லா இருக்குது, இடுக்கண் வருங்கால் நகுகன் வள்ளுவர் சொன்னார். சரிதான். பாம்பு வந்து கடிக்கையில், பாம்பு வந்து பாழு உடல் துடிக்கையில் இது எங்கிருந்து வரும் சிரிப்புன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பாட்டு உண்டு. நம்ம அந்த கேள்வியை கேட்கலாம். கஷ்டப்படும் பொழுது சொல்லலாம், பிரதர் பயப்படாத, தைரியமா இரு, நல்ல வழியில போ சொல்லலாம். நடைமுறைக்கு சாத்தியமா?
நடைமுறைக்கு சாத்தியமா பிரதர்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. என்று நீங்க கேட்கிற கேள்வி என் காதுல விழுந்துன்னு இருக்குது. கஷ்டம்தான், கஷ்டம்தான். ஆனால் அப்படி வாழ்ந்தவர்கள் தானே புனிதர்களாக இருந்தாங்க. அவங்க ஒன்றும் கடவுள் இல்லையே, மனுஷன் தானே அவங்க. யோசிச்சு பாருங்க, மனுஷன் தானே அவங்க. லாரன்ஸ் ப நெருப்புல படுக்க போட்டு கட்டிலில் படுக்க போட்டு அப்படியே உயிரோட கொளுத்துறாங்க. அவர் சொல்றாரு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க, ரெண்டு பக்கம் வந்து பிச்சு சாப்பிடுங்கன்றாரு. எந்த மன வலிமை அவருக்கு வந்துச்சு? ஜான் த பிரிட்டோ அருளானந்தர் உறையூருடைய அவர் வந்து கழுமரத்தில் ஏற்றப்பட்டார். புரியுதுங்களா? அவர் செஞ்ச காரியம் என்ன? தடை தேவருக்கு அஞ்சு மனைவி. இப்ப நியாயத்தை போதிச்சார். எப்பா தடை தடை தேவரே, நீங்க செய்யறது தப்பு, அஞ்சு மனைவி வச்சுக்க கூடாது, தப்பு. திருச்சபை இது திருச்சபையினுடைய கோட்பாடுபடி ஒரு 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 மனைவி தான் இருக்கணும். அதனால பாருங்க, நீங்க ஒரு மனைவியை நீங்க வச்சுக்கிட்டு மீதி பேர் அமுச்சு விட்டுருங்கன்றாரு. அமுச்சு விட்டுறாரு. அதுல ஒருவன் அரசனுடைய அரசு அந்த அந்த பகுதி ராஜாவுடைய உறவுக்கார பெண் நேரா போறா, தன்னுடைய உறவுக்கார ராஜா சொல்றா. அவரை பிடிச்சி என்ன பண்றா, கழுமரத்துல ஏத்திடுறாரு. தலை வெட்டப்பட்டு உடம்பு அனாதையா தொங்கிட்டு கிடக்குது. ஒருவேளை ஜான் த பிரிட்டோ, ஐயோ ராஜா நான் சொன்ன தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் எனக்கு கொல்லாதீங்க என்று அவர் பயந்திருந்தால் இன்று அவர் வேத சாட்சியாக ஒரு புனிதராக வாழ முடியுமா? இன்னைக்கு கோடான கோடி மக்கள் ஒவ்வொரு ஒரு போய் அவருடைய பாத்திரம் உட்கார்றாங்களே, முடியுமா? மனுஷன் தானே அவரு, மனுஷன் தானே. அவர் பாவத்துக்கு அடிமையாக பயப்படலையே பாருங்க. அவர் பயமில்லாமல் இருந்தார், பாவ வழிக்கு போகல. பயந்திருந்தால் பாவ வழிக்கு போயிருப்பார், அரசாங்க அளவுந்திருப்பார். உண்மையை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அவங்க மனுஷன் தான் அவங்கெல்லாம். முயற்சி செய்ய வேண்டும். பாவத்தை கண்டு வேலை பாவத்தை கண்டு நம்ம பாப்ப தப்பான வழியில போயிடக்கூடாது. சாரி சார், பயத்தை கண்டு நம்ம தப்பான வழியில போயிடக்கூடாது. ஒன்று சொன்னேன் இல்லையா, பயம்தான் பாவத்திற்கு நம் மிக முக்கியமான காரணம் காரணி. இது சகோதரர் நம்ம கேட்கறது, நீங்கள் கேட்க நியாயமான கேள்வி தான், காதில் விழுது இருந்தாலும் முயற்சி செய்வோமே. இந்த பயத்தை வச்சு தான் நமக்கு எல்லாம் பாவ வழியில தள்ளின்னு போறாங்க நம்மளை. நம்மளுக்கு மனசு அவமானப்படுமோ? சரி, ஏன் அவமானப்படுவானே, தப்பு செஞ்சு போயிடுவோம். இந்த உடம்பு நம்ம கஷ்டப்படுமோ, ஏன் கஷ்டப்படணும், இந்த பயம், தப்பு செஞ்சு போயிடுவோம். ஸோ இந்த பயம், பய உணர்வு என்பது பாவத்திற்கான ஒரு காரணம் அமைகிறது. எனவே சகோதர சகோதரிகளே, பயத்தை விடுவோம். ஆனால் சொல்றார், பயப்படாதே, பயப்படாதே, நான் தான், நான் கூட இருக்கிறேன். நாம் இதுக்கு நம்ம நம்ம இன்னொன்று நம்ம இன்னும் சொல்றோம் பாருங்க, நாம் கடவுளுடைய உடன் இருப்பை உணர்ந்தோம் என்றால் நமக்கு ஏன் பயம் வருது?
கடவுள் என் கூட இருக்காரு, என் கடவுள் என் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு, எங்க அப்பா என்னை விட்டு போக மாட்டாரு, என் கூடவே உட்காந்துருக்காரு அப்படின்னு கடவுளுடைய உடன் இருப்பை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவனுக்கு எப்படியே பயம் வரும் அவனுக்கு? சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, நான் சொல்வது சரியா தவறா என்று. எனவே எல்லாரும் உணர்ந்தாங்க இல்லையா? வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். பவுல் சொன்னார் இல்லையா, வாழ்றது நான் கிடையாது, என் கூட ஏசப்பா உள்ள இருக்காரு, என் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கார் ஏசப்பா, எனக்கு கரம்பஸ் நடத்துறதே அவர் தான் இல்லைங்களா? மற்ற நான் மெத்த படித்த மேதாவி இல்லையா, என்னுடைய நான் பரிசேயன், நான் யூதன், இது எல்லாம் எனக்கு பெருமையாக இருந்தாலும் என் ஆண்டவருடைய ஆண்டவருடைய இயேசுவின் திருப்பார்த்து நான் ஒப்பிடும் பொழுதெல்லாம் எனக்கு குப்பன் ஏன் சொன்னார் பவுல். சொன்னா இல்லையா? எல்லாம் குப்பை, என்ன என்ன ஏசப்பாவை நான் கையில பிடிச்சிக்கோ, நான் இதெல்லாம் தேவை தூக்கி போடு குப்பை சீ இந்த ஒதுக்கினார் பவுல். அவர் தான் புறப்பணத்துக்கு ஒளியா திகழ்ந்தார். சொல்றது அப்புறம் என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அந்த உடன் இருப்பை நம்ம உணர்ந்தோம்னால் அதுவே பெரிய சொத்து நமக்கு. நம்ம கூட ஒருத்தவங்க கூட இருந்தா நம்ம என்ன இன்னும் ப பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, கொண்டவன் கூட இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம்னு சொல்லுவாங்க, தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. தன் கூட ஒரு வலிமை மாபெரும் சொத்து நம்ம கூட இருக்குன்னு சொன்ன அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருக்குதே, அதான் என் வாழ்க்கை. ஆபிரகாம் ஏன் வந்தாரு அவருடைய ஊரை விட்டுட்டு? யோசிச்சு பாருங்க. அவர் கிளம்பி வரும்பொழுது ஒரு வீடியோ வீடியோவில் பார்த்தா, அது உண்மையில வீடியோ சில கற்பனை கதைகளை கலந்த வீடியோ போடுவாங்க. ஆபிரகாம்ங்கிற வீடியோவில் இந்த மாதிரி நிகழ்வு ஒன்று வரும். அது இயக்குனருடைய ஒரு கற்பனையாக இருக்கலாம், இருந்தாலும் நம் நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன் பாருங்களேன். ஆபிரகாம் என்ன பண்ணுவார்? அவருடைய ஊர்லேருந்து கிளம்பி வருவார். கிளம்பி வரும்போது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பாலைவன பகு ஒரு மலை ப பாலைவன பகுதி மாதிரி இருக்கணும். அது மாதிரி அதாவது இவரோட வேலைக்காரங்களாம் கூப்பிட்டு வருவார். அப்போ ஆபிரகாம் கூட இருந்த ஒருவர் வந்து ஆபிரகாம்கிட்ட கேட்பார், ஆபிரகாம் உங்க கூட ஏதோ பேசினாருன்னு சொன்னீங்க இல்லையா, ஏதோ ஒரு அசரீரி குரல் கேட்டுச்சுன்னு சொன்னீங்களே, அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். தெரியலப்பா அப்படின்னு சொல்லுவார் ஆபிரகாம் சொல்லுவார். சரி கொஞ்சம் கொஞ்சம் ஆபிரகாம், நீங்க யாரோ ஒரு குரல் கேட்டுச்சுன்னு சொன்னீங்களே, இதுக்கு முன்னாடி யாராவது அந்த குரலை கேட்டிருக்கீங்களா? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நீ இல்லை, முத முறை கேட்டேன், எனக்கு யாரும் யாருன்னு தெரியாது. சரி சரி ஆபிரகாம், எங்கேயோ ஒரு நாடு கொடுப்பேன், அங்கே போய் குடியேறுங்கன்னு சொன்னாரு, அது எங்க எங்க எப்போ போய் அந்த நாட்டுக்கு போய் சேருவோம், அது எந்த நாடு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எப்போ போய் சேருவோம் தெரியுமா? தெரியாது.
ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, அவர்கள் அந்த படத்தில் இருக்கிற வார்த்தை இது, ஒன்று மட்டும் உண்மை, என்னை அழைத்தவர் என்னை கைவிட மாட்டார். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அப்படி அப்படியே உடம்பெல்லாம் அப்படி ஒரு ஒரு எரியும் அப்படி ஒரு மாதிரி. அந்த அவர்கள் அந்த படத்தில் இருக்கிற வார்த்தை, எனக்கு கூட்டவர் யாரு தெரியாது, என்னை எங்கே கூட்டு போறாரு தெரியாது, எப்போ போய் சேருவேன் தெரியாது, எங்கே போய் சேருவேன் தெரியாது, அந்த போய் சேருவேன் உயிராக இருப்பா இருக்க மாட்டேன்னா தெரியாது. அந்த படத்தில் பாருங்களேன், அந்த போகிற வழி நிறைய பேர் இறந்து போவாங்க. அப்படியே கல்றைங்களை அப்படியே கல்லாம் அடுக்கி வச்சு அவருக்கு அடக்க மாட்டேன், அப்படியே போய் அப்படியே போவார். அந்த நிகழ்ச்சி படத்தில் அப்படி தான் வரும். சொல்லுவார், எனக்கு யார் எவரும் தெரியும், ஆனால் என்னை அழைத்தவர் என்னை கைவிட மாட்டார், என் கூட என்னை காப்பாற்றுவார் என்ற அந்த அவர்கள் வார்த்தை தான் விசுவாசம் தந்தை அவர் சொல்கிறோம் நம்ம, புரியுதுங்களா? ஆண்டவர் என் கூட என்னை காப்பாற்றுவார். இந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்கிறோம், நம்மளுடைய மைண்டில் ஏற்றிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நம்மை அழைத்தவர், இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்கு பிறப்பை கொடுத்த அந்த தெய்வம் நம்மை கைவிட மாட்டார். இந்த வார்த்தை நமது உள்ளத்திலே ஊறி கிடந்தால் நாம ஏன் பயப்படணும்? பயம் தானே பாவ வழிக்கு போற சொன்ன சொன்ன இல்லையா? பயம்தான் பாவ வழிக்கு நம்மளை கூட்டும் போது உங்களுக்கு பயமே இல்லையே. ஏன்? ஆண்டவர் ஏசப்பா என் கூட இருக்காரு. இந்த எண்ணம் உங்களிடத்துல இருந்தால், நம்மிடத்துல இருந்தால் நாம் பாவ வழிக்கு போக மாட்டோம். சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய உடன் இருப்பை உணர்வோம். ஏசப்பா என் கூடவே இருக்காரு, எனக்கு என்ன பயம் இல்லையா? பெற்ற குழந்தையை தாய் மறப்பாலோ, அவள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு சொன்ன நம்முடைய ஆண்டவர் அவர் நம் கூடவே இருக்கிறார். நம் தாயை போல இல்லையா? நம்ம நம்முடைய உயிர் மூச்சை போல நம்ம கூடவே ஏசப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதை நீங்கள் நம்ம நாம் உணர்ந்தாலே போதும், பாவ வழிக்கு போக மாட்டோம். எனவே சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய உடன் இருப்பை உணர்வோம், பயத்தை விட்டு விலகுவோம். நாம் நிச்சயமாக பாவ வழிக்கு போகவே மாட்டோம். இதுதான் இன்றைய தியானம். எனவே நாம் ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்ந்து அவர் கரம் பிடித்து பயணிப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.